ஸ்கூல் லீவ் விடுறப்போ அப்புறம் இந்த காலேஜ் செமஸ்டர் லீவ்லலாம் நான் ஃபஸ்ட்டு பண்ணுற வேலை என்னென்னா பேக்கை பேக் பண்ணிட்டு தாத்தா வீட்டுக்கு கிளம்பிடுறது தான். ஏன்னா நான் வீட்டில் இருந்தேன்னா எங்கள் அம்மா வந்து சும்மா லீவில் தானே இருக்க, பாத்திரம் விளக்கு இல்லை துணி எடுத்துகிட்டு போய் வெயிலில் காய போட்டு வான்னுவாங்க. இதுலேருந்துலாம் எஸ்கேப் ஆகணுன்னா ஃபஸ்ட்டு மொதல் நான் பண்ண வேண்டிய விஷயம் இங்கேருந்து பேக் ஆகிடுறது தான். தாத்தா ஊரும் சும்மா கிடையாது, அது ஒரு சூப்பரான டீப் வில்லேஜ் சவுத் சைடில். அதனால் அங்கே போனால் பாட்டி கையில் விதவிதமாக சாப்பிட்றது, தாத்தா கூட கொல்லைக்கு போய் காய்கறி பழம்லாம் பறிச்சுட்டு வர்றதுன்னு அப்படியே அந்த ஒரு ரெண்டு மாதம் வந்து ஒரு வேறு ஒரு உலகத்தில் இருந்துட்டு வர மாதிரி இருக்கும். ஒரு மூணு நாள் நாலு நாள் ஒரு ஒரு லீவுக்கு போயிருக்கும்போது ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆயிடுச்சு. டெய்லி வந்து சாம்பாரே செஞ்சாங்க. எனக்கு வந்து என்னடா இது, இவங்க இப்படி செய்ய மாட்டாங்களே, மூணாவது நாளும் சாம்பாரே வந்துருச்சேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். என்ன ஆயா இன்றைக்கும் சாம்பார் தானா, இதுக்கு தான் என்ன லீவில் இங்கே வர சொல்கிறீங்களா அப்படி சொல்லி ஒரு மாதிரி கத்திட்டேன் அன்றைக்கி. அவங்கக்கிட்ட கத்திட்டு சரி வேறு வழி இல்லை அப்படி சாப்பிட்டுட்டே இருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் உள்ள ஒரு பொண்ணு ஓடி வந்தது. அந்த பொண்ணு பார்த்திங்கன்னா எப்போ நான் லீவுக்கு போனாலும் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு என் கூட வந்துட்டு விளையாடுறதுக்கு கூப்பிட்டு போகிறது, வாங்க நான் உங்களுக்கு புளியங்காய் பறிச்சு தரேன் அப்படி சொல்லிட்டு என்னை ஊரை சுற்றி கூப்பிட்டு போகிறதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இந்த தடவை அந்த பொண்ணு பார்த்திங்கன்னா கல்யாணம் இருந்தது. சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்த பொண்ணுக்கு ஒரு பதினஞ்சு வயசு தான் இருக்கும். எனக்கு அவளை பார்த்து ஷாக்கு. ரெண்டாவது ஷாக் என்னென்னா, ஏன்க்கா இன்றைக்கும் சாம்பார் சாப்பிட்றீங்க, நான் வந்து உங்களுக்கு துவையல் செஞ்சுருக்கேன், துவையல் சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு கொடுக்குறா. எனக்கு ஒரே ஷாக்கு. ஓ அப்போ நம்ம பேசுறதெல்லாம் பக்கத்து வீடு வரைக்கும் கேட்குது போல இருக்குது அப்படின்ட்டு அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது. இந்த பொண்ணு போன லீவுக்கு நான் பார்க்கும்போது ஸ்கூல் எயித்தோ நைன்த்தோ படிச்சுட்டு இருந்ததுங்க, ரொம்ப சின்ன பொண்ணு. இப்போ பார்த்தா கல்யாணம் ஆயிடுச்சு. எனக்கு ஒன்றுமே புரியல. இவங்க பே இவங்க வீட்டில் பேசுறது வேற நமக்கு கேட்குதா, சரி என்ன தான் பேசுகிறாங்கன்னு கவனித்து பார்த்தா இந்த பொண்ணோட கல்யாணம் பண்ணியிருக்கவர் தான் வீட்டில் நாலாவது பையன். அவருக்கு ரெண்டு அக்கா, ஒரு அண்ணா வேறு இருக்காங்க. அவரோட அப்பா வந்து ரொம்ப வயசான ஒரு தாத்தா. அவரும் வந்து பார்த்திங்கன்னா என் நேரமும் குடிக்கிறவர், சாராயம் இல்லாமல் அவருக்கு சோறே இறங்காது. அவரை இந்த பையன்தான் பார்த்துட்ருக்கான். ஒரு நாள் அவருக்கு பேரலைஸ்ட் ஆயிடுது. ஒரு சைடு கையும் காலும் அவருக்கு சரியாக வேலை செய்யலைங்க. இவரை இந்த பொண்ணு தான் குளிப்பாட்டுறதுலேருந்து பல்லு தேய்க்கிற வரைக்கும் எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்கா. இவங்க கத்துறதுல எனக்கு புரிஞ்சிருச்சு அந்த வீட்டில் எல் மாடு மாதிரி எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கிறது இந்த பொண்ணு தான். ஆனால் இவ ரொம்ப சின்ன பொண்ணுங்கிறதால இவளுக்கு சரியாக சேலை கட்ட கூட தெரியல. ஆனால் இதை ஒரு குறையாக சொல்கிறதுக்கு இவ நாத்தனார்லாம் வீட்டுக்கு கிளம்பி வந்துடுவாங்க போல இருக்குது. அவள் என்ன வேலை பண்ணாலும் அவளை வந்து திட்டிகிட்டே இருக்கிறது. ஏன் எங்கள் அப்பாவை நீ சரியாக பார்த்துக்க மாட்டியா, இல்லை வீட்டு வேலையெல்லாம் செய்கிறதுக்கெலாம் உங்கள் வீட்டில் சொல்லி தரலையா, ஒரு புடவை கட்ட கூட உனக்கு தெரியாதா, இதெல்லாம் கற்றுக் கொடுக்க தான் உன்னை எங்கள் வீட்டுக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டு கூப்பிட்டு வந்தோமான்னு சொல்லி அவங்க எப்போ பாரு அவளை திட்டிக்கிட்டே இருக்காங்க. இது மட்டும் இல்லை, ஒரு நாள் அவளுக்கு வந்து அவங்க மாமனார் அந்த தாத்தா இருக்கார்ல, அவருக்கு வந்து சாப்பாடு பக்கத்தில் தண்ணி வைக்கிறோமோ இல்லையோ கண்டிப்பாக சாராயம் வச்சிடணும் டம்ளரில். அப்படி வைக்காமல் மறந்து அவ ஏதோ தண்ணி வச்சுட்டா போல இருக்குது. உடனே அந்த தாத்தா கத்த ஆரம்பிச்சிட்டார். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, இவ பார்த்துக்கிறாங்கிறதாலையோ என்னவோ தெரில, இவ மேலே அவருக்கு வந்து ஒரு சின்ன ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சுக்கோங்களேன். அவர் பையனை தான் திட்டுவார். என்ன நீ என்ன இவ்வளோ சம்பாதிக்கிற, அப்படி போகிற வேலைக்கு போகிறன்ற என்ன தான் பிரயோஜனம், எனக்கு எதாவது பார்த்துக்கிறியா ஒழுங்கா, நீ உன்னால் ஒன்றுமே உருப்பிட மாட்டேங்குதுன்னு சொல்லி பையனை தான் திட்டுவாரே தவிர அந்த பொண்ணை அவர் எதுவும் பெருசாக சொல்ல மாட்டேங்கிறாரு. ஆனால் இவளை திட்டுறதுக்குன்னே இவங்க நாத்தனார் வந்துட்டு உனக்கு மாட்டுக்கறி சமைக்க தெரியாதா, ஏன்னா இவங்க வீட்டில் எல்லாருமே வந்து மாட்டுக்கறி விரும்பி சாப்பிடுவாங்க, உனக்கு இது கூட சமைக்க தெரியாதா, ஏன் புருஷன் சாப்பிட்ட சப் தட்டில் நீ சாப்பிட மாட்டியா, என்ன இதெல்லாம் பழக்கம்னு சொல்லி அந்த எக்ஸ்ட்ரீமாக ஒரு நாள் அந்த பொண்ணை வந்து ரொம்ப வயலண்ட்டாக அடித்து இதை நீ சாப்பிட்டு தான் ஆகணும்னு சொல்லி அவள் வாயில் போட்டு திணிச்சிருக்காங்க. அப்படி அவ அவங்க திணிச்சும் அவளுக்கு அது பிடிக்காம அவள் உமட்டியிருக்கா. திரும்பவும் வந்து சாப்பிட்டு தான் ஆகணும்னு சொல்லி அவளை திணிச்சிட்டே இருந்திருக்காங்க. அவளுக்கு அடுத்த நாள்லேருந்து வேறு வழியே இல்லை, அவள் அதை சாப்பிட பழகிட்டா. ஏன்னா அவள் ஆரம்பத்துலேருந்தே அவள் ரொம்ப ரொம்ப சைலண்ட்டான பொண்ணு, என்ன சொன்னாலும் அதை சைலண்ட்டாக அக்செப்ட் பண்ணிப்பா, எல்லா வேலையும் செய்வாள். நான் பார்த்த வரைக்கும் அவள் அப்படி தான் இருந்தாள். அடுத்த நாள்லேருந்து அவளோட வே அவளுக்கு வேறு வழி இல்லை இல்லையா, அது அவள் இயல்பி தான் போல இருக்குன்னு அவள் ஏற்றுக்கிட்டா. இந்த வீட்டில் எல்லாரும் மனுஷங்க தான், ஆனால் யாருமே மனுஷத்தன்மை இல்லாமல் தான் அங்கே நடந்துக்கிறாங்க. இவளுக்கு இவ்வளோ விஷயம் நடந்தும் இவ ஹஸ்பண்ட் வந்து அதை பற்றி ஒரு பர்சன்டேஜ் கூட கவலையப்பட மாட்டேங்கிறார். இதுலேருந்தே அவர் எப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருது. கல்யாணம் பண்ணிட்டு கூட்டு வந்த பொண்ணோட நிலமை என்னவாக இருந்தாலும் அவர் அதை பெருசாக பாதர் பண்ணிக்காத ஒரு பர்சனாக தான் இருக்கார். இந்த வீட்டு ஹோல் சினாரியோவே எனக்கு ஒரு கதையை படிக்கும்போது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அந்த கதை தான் நம்ம ரிலே ரேஸ் புக்கில் இருக்க யார் மனிதன். இந்த கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் சீன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பொதுவாகவே ஹாஸ்பிட்டல்னால் எப்படி இருக்கும், பரபரப்பாக ஒரு நாலு பேஷண்ட் அட்மிட் ஆவாங்க, ஒரு ரெண்டு பேர் சந்தோஷமாக அப்பா சரியாயிடுச்சு நமக்குன்னு டிஸ்சார்ஜ் ஆகி போவாங்க, ஒரு ஏழு எட்டு பேர் பில் கட்டுற இடத்துல இருப்பாங்க, ரெண்டு பேர் டாக்டர்கிட்ட கெஞ்சிட்டு இருப்பாங்க, இப்படி தானே இருக்கும். இந்த கதையும் அப்படி தான் ஆரம்பிச்சிருக்காரு ரைட்டர். இந்த கதையிலயோட வர ஹீரோ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படித்தவர். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த கதையிலே வந்து எப்படி நம்மளோட எமோஷன்ஸை பார்க்காம அவர் வந்து கால்குலேட் பண்ணுறாரு. பில்லு கட்டுறதுக்கு இஎம்ஐ வச்சுருவானுங்களோ, எப்படி இதை அரேஞ்ச் பண்ணுறது, ஒரு ஒரு விஷயத்தையும் அவர் கால்குலேட்டிவாக பார்க்குறாரு. அவரே தன்னை சொல்லிக்கிறாரு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸால் ஐடியில் ஒர்க் பண்ணுறதாலே என்னவோ நான் இந்த மாதிரி வந்து பில் விஷயத்தெல்லாம் கால்குலேட் பண்ணிகிட்டே இருக்கேன், என் பிரெயின் இப்படியே யோசிக்குது போல் அப்படின்னு அவரே அவரை பற்றி ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணுற மாதிரி அதில் போட்டிருப்பாங்க. இவர் ஏன் இங்கே வந்திருக்காருன்னா, இவர் தன்னோட ஒய்ஃபோட எயித்து மந்த் ப்ரெக்னென்சி டைமில் அட்மிட் பண்ண வந்திருக்காரு. அவங்களுக்கு சைனஸ் அதிகமாகிட்டதால் பயந்து போய் அட்மிட் பண்ணிட்டாங்க. இவங்க வந்து ஒரு லவ் மேரேஜ் கப்புள். அதை வந்து அந்த அந்த லைன்ஸ்லேயே அழகாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. என்னென்னா, லவ் பண்ணும்போது கூடயே இருந்து பேசிகிட்டு இருந்தா இப்போ இப்பயும் அப்படி இருக்கணும்னு எதிர்பார்த்தா எப்படி முடியும்னு சொல்லி ஹீரோ வந்து சொல்கிறதா இந்த கதையில் போட்டிருப்பாங்க.
ஜென்ரலாகவே எல்லா கப்புளும் சொல்கிற ஒரு டைலாக் தானே இது, லவ் பண்ணும்போது இருந்த மாதிரியே கல்யாணத்துக்கு அப்புறமும் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி. அதை தான் இங்கேயும் வந்து அழகாக ஒரு ரெண்டு லைன்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சரி, சண்டேவாச்சும் இவ கூட இருப்போம் ஆசைப்படுறாளேன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் வந்து தங்கலான்னு நம்ம ஹீரோ வந்திருப்பார். அப்படின்னு அப்படி ஒரு சண்டே டைமில் பார்த்திங்கன்னா இருந்த வார்ட் பேஷண்ட்ஸ்லாம் கொஞ்சம் பேர் டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டுருப்பாங்க. புதுசாக வந்து ஒரு நாலு பேஷண்ட் வந்துட்டு அங் அதே வார்டுக்கு வந்திருப்பாங்க, ஜென்ரல் வார்டுக்கு. இவங்க ஒய்ஃபோட பெட்லேயே இன்னொரு பொண்ணு சித்ரான்னு சொல்லி அட்மிட் ஆகிருக்கும் பக்கத்து பெட்டில். அந்த பொண்ணுக்கு ஒரு டுவெண்ட்டி டூ இயர்ஸ் இருக்கும். ஏதோ கிட்னி இஷ்யூன்னு சொல்லி அட்மிட் பண்ணியிருப்பாங்க. அவளுக்கு அந்த கிட்னி ப்ராப்ளம் இருக்கும்போதே அவளோட மற்ற சுகரோ பிபியோ ஏதோ ஒரு அதிகமாக இருக்குது, சரியாக அவளோட நோய் வந்து சரியாக மாட்டேங்குதுன்னு சொல்லி ஃபியூ மந்த்ஸாக அவள் அந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கா. இவங்க ஒய்ஃப் வந்து ஒரு பத்து நாளாக இருந்துகிட்ருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் இருந்தால் ஜென்ரலாக என்ன பண்ணுவோம், பக்கத்தில் இருக்கவங்க கதை என்ன, எதுக்காக நீங்கள் அட்மிட் ஆகிருக்கீங்க. நான் ஹாஸ்பிட்டல் போயிருக்கும்போது நான் என் பாட்டி பண்ணுறதெல்லாம் பார்த்துருக்கேன். அவங்க வந்து அந் நான் சாப்பாடு கொடுக்க ஒரு நாள் போனப்போ பார்த்தா எல்லார்கிட்டேயும் வந்து பேசி யார் யாருக்கு எங்கே என்ன பிரச்சனை, எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு எத்தனை மருமக, இவங்களுக்கு எத்தனை பேர குழந்தைங்கன்ற வரைக்கும் என் டி எல்லா டீட்டெயிலையும் அவங்க வாங்கிடுவாங்க. எல்லார்கிட்டையும் என்னை இன்ட்ரடியூஸ் வேறு பண்ணி வச்சுருவாங்க. அதே மாதிரி தான் இங்கே இந்த ஹீரோவோட ஒய்ஃபும் ஹாஸ்பிட்டலில் யாரெல்லாம் தங்கினாங்க அந்த வார்டில், இப்போ அந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனைங்கிற வரைக்கும் எல்லாமே கேட்டுடுறாங்க. அந்த பொண்ணு அவங்க சித்தி ஒரு அக்காவோட தான் அங்கே வந்து அட்மிட் ஆகிருக்கா. வேறு யாருமே பெருசாக பார்த்துக்கல. ரொம்ப நாளாக ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதால ரொம்ப செலவாகி அவங்கள பார்த்துக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ இந் இந்த பொண்ணோட கஷ்டத்தெல்லாம் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி, வாங்கலாம் போய் அந்த பொண்ணு ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒய்ஃப் கூப்பிடுறாங்க. இவரும் ஒரு தயக்கத்தோட சரி வா போய் பார்ப்போன்னு போய் பார்த்தா இவங்க ஒய்ஃபை பார்த்த உடனே அந்த பொண்ணுக்கு வந்து அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. அவளால் எதுவும் பேச முடியல. ஏன்னா தன்னையும் பார்க்க ஒரு விசிட்டர் வந்திருக்காங்கன்னு நினச்சாலா என்னன்னு தெரியல. அவள் ரொம்ப எமோஷ்னல் ஆகி அவள் கண்ணில் வந்து கண்ணீர் வந்திருக்கு. அப்போ அவங்க சித்தி சொல்லுவாங்க, இன்னும் எத்தனை நாள் தான் இருக்கணும்னு தெரியல, இன்னும் சரியாக மாட்டேங்குது அப்படின்னு. இவர் இப்போ இந்த பொண்ணை பார்த்த உடனே அவர் புரிதல் என்னென்னா, அவளுக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வயசு, ரொம்ப சின்ன வயசு பொண்ணு. ஆனால் அவளோட நோயோட தீவிரமாக என்னன்னு தெரியல, அவள் ஃபேஸோ உடம்போ எல்லாமே ரொம்ப டல்லாக இருக்க மாதிரி அவருக்கு ஃபீல் ஆகுது. இப்போ இந்த ஒரு இந்த வார்டுக்கு இன்னும் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து வந்துட்டே இருக்காங்க இல்லையா. கடைசி பெட்டுக்கு ஒரு தாத்தா வரார். இவர் தாங்க நம்ம கதையில் ஒரு முக்கியமான கேரக்டர். வரும்போதே அவர் ஆரம்பிச்சிருவார், பேசிக்கிட்டே இருப்பார் அந்த தாத்தா. எல்லாரையும் பிடிச்சி திட்டிக்கிட்டு, பக்கத்தில் அவரை தூக்க வர்றவங்க போகிறவங்க எல்லாரையும் திட்டிகிட்டே இருக்கார். யாராக இருக்கும் இவர் அப்படின்னு யோசிக்கும்போது இவங்க ஒய்ஃப் கிட்ட அந்த வார்டில் அவரை அட்மிட் பண்ண நர்ஸ் வந்து சொல்லுவாங்க, ஏதோ வயசான காலத்தில் பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டார் போல இருக்குது, எல்லாரையும் பிடிச்சி திட்டிகிட்டே இருக்கார், என்ன அந்த மனுஷன் தெரியல, ஒய்ஃப் தான் பாவம் இங்கேயும் அங்கேயும் போய் அல்லாடிட்டு இருக்காங்க, வேறு வழி இல்லை, அந்த அம்மாவும் வயசான காலத்தில் அவஸ்தைப்பட்டுட்ருக்கு அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க. அவர் ரொம்ப ப பயங்கரமாக பாராட்டினது யாருன்னா ஒரு ஒய்ஃபை தான். பாராட்டினதுனா ரொம்ப பெருமையாக பேசினார்னு நினச்சிக்காதீங்க. ஓன்னு ஆரம்பிக்கிற கெட்ட வார்த்தையிலேருந்து தே மூன்ட்டு என்னெல்லாம் சொல்ல முடியுமோ அத்தனை கெட்ட வார்த்தை எல்லா பீப் வேர்டையும் உள்ளே போட்டு அவங்கள பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காரு. உன்னால் தாண்டி நான் இப்படி வந்து இங்கே இருக்கேன், அவசரமாக கிளம்பு கிளம்புன்னு சொன்னேன் பாத்தியா, நான் வந்து உன்னால் தான் வழுக்கி விழுந்துட்டேன், எல்லாத்துக்கும் நீ தான் காரணம்ன்ட்டு என்னெல்லாம் கரிச்சு கொட்ட முடியுமோ அத்தனை வார்த்தையும் போட்டு கரிச்சு கொட்டிகிட்டு இருக்காரு. அந்த அம்மா உண்மையாகவே பாவம். அந்த எழுதுனதை படிக்கும்போதே எனக்கு அவங்க மேலே வந்து ஒரு பாவமே வந்துருச்சு, என்ன இவங்களை இப்படி போட்டு இந்த தாத்தா வறுத்தெடுக்கிறாரே அப்படின்ட்டு. என் பசங்களுக்கு ஃபோன் பண்ணு, நான் இங்கே இப்படி இருக்கேன்னு தெரிஞ்சால் உன்னை அவ்வளோதான் ஒரு வழி பண்ணிடுவானுங்க அப்படி இப்படின்னு அவர் ஒரு ஹைப்பராகவே இருக்கார். அவங்களும் சொல்கிறாங்க, இல்லைங்க அவங்களுக்கு இப்போ வேறு டைம், அவங்க ஏதோ ஃபாரினில் இருக்காங்க போல இருக்குது, உங்களுக்கு அவங்களுக்கு இப்போ ச டைம் வேறு, அதுவும் இல்லாமல் எனக்கு இங்கே நமக்கு இங்கே ஹாஸ்பிட்டலில் நெட்வொர்க் கிடைக்கல, நான் கால் பண்ணி கண்டிப்பாக கொடுக்குறேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. என்னை ஏமாத்துறியா, உன்னை உன்னை கட்டினதே தப்பு, உன்னை பாவப்பட்டு நான் கட்டினதுக்கு நீ எனக்கு நன்றி சொல்லணும், அதனால தான் உனக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு அப்படி இப்படின்ட்டு அவரோட ஐம்பது அறுபது வருஷம் கல்யாண வாழ்க்கையை ஃபுல்லும் கரிச்சு கொட்டி அந்த அம்மாவை வந்து சபிச்சு தள்ளிடுவார். நான் நான் மட்டும் உன்னை கல்யாணம் பண்ணி வாழ்க்கை கொடுக்கலன்னா நீ எல்லாம் நடு ரோட்டில் பிச்சை எடுத்துகிட்டு தான் இருப்ப, ஏதோ என்னால் தான் நீ எல்லாம் நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன்னு சொல்லி மறுபடியும் தே மூன்ட்டு ஒரு நாலு கெட்ட வார்த்தையை பேசி அவங்கள பயங்கரமாக வந்து சபிச்சிட்ருக்காரு. அந்த அம்மாவுக்கும் வேறு வழி இல்லை. எங்கே கொஞ்சம் அமைதியாக இருங்க அமைதியாக இருங்கன்னு சொல்லி பார்க்குறாங்க. அவர் எதுவும் கேட்குற மாதிரி இல்லை. இவர் பாட்டுக்கு வலியில் கத்துறாரு. உடனே வந்து ஒரு நர்ஸ் வந்து என்னாச்சு தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அவங்களையும் பிடிச்சி கத்துறாரு, உனக்கு வலிக்காமல் பண்ண முடியாதா, இவளால் தான் எனக்கு இந்த நிலமை வேறேன்னு சொல்லி மறுபடியும் அந்த பாட்டியை வந்து ஒரு ரெண்டு கெட்ட வார்த்தை பேசி திட்டி விட்டுடுறாரு. அவங்களும் வந்து ஊசி போட்டால் தான் சரியாகும், இல்லைனா வலி தான் இருந்துகிட்டே இருக்கும், இப்படி நீங்கள் பேசுகிறதாலாம் ஒன்றும் சரியாகாதுன்னு சொல்லி அந்த நர்ஸ் வந்து அவங்க மூஞ்ச காட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வார்ட் பாய் வரான். யார் வந்தாலும் அந்த தாத்தாவோட எல்லா தி திட்டியும் வந்து வாங்கிட்டு தான் போயிட்டுருக்காங்க. அது அங்கே இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த வார்டில் இருக்க அத்தனை பேருக்குமே ஏன்டா நம்ம ஜென்ரல் வார்டு எடுத்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி யோசிக்க வச்சுட்டாங்க. அதுலேயும் மெயினாக நம்ம கதையோட ஹீரோவுக்கு வந்து இது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. என்ன இந்த மனுஷன் இப்படி பேசிகிட்டே இருக்காரே, இந்த பாட்டி ரொம்ப பாவம்ன்ற மாதிரி அவர் மைண்டில் வந்து ஒரு தாட் வந்துடுது. யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க கூடிய சீக்கிரத்தில் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா எப்படியோ பேசி அந்த சித்ரான்ற பொண்ணு இருக்குங்க இல்லையா, அந்த ஃபேமிலியோட நல்லா பேசிகிட்டு இருக்காரு. இந்த ஹீரோவுக்கு என்ன ஆச்சரியம்னா, இந்த தாத்தா போயிட்டு ஒன்றும் இல்லைம்மா, கவலைப்படாத, எல்லாம் சரியாயிரும்னு ரொம்ப நம்பிக்கையாக பேசுகிறாரு. ரொம்ப நேரமாக இந்த தாத்தா வந்து எல்லாரையும் கரிச்சு கொட்டி தான் இந்த ஹீரோ பார்த்துட்ருக்காரு. சடனாக என்ன இதை எப்படி பேசுகிறாருன்னு இவருக்கே ஒரு ஆச்சரியம். அதே டைமில் இந்த தாத்தா மறுபடியும் வந்து பசங்கக்கிட்ட பேசணும் பேசணும்னு சொல்லி ஒய்ஃபை வந்து தீட்டிகிட்டே இருக்கார். ஆனால் அவங்கள அவங்களும் சொல்கிறாங்க, இங்கே நமக்கு நெட்வொர்க் கிடைக்கல, நான் கண்டிப்பாக உங்களுக்கு கால் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அந்த அம்மா இப்படி க்ராஸ் ஆகி இந்த ஹீரோவோட ஒய்ஃப் கிட்ட வந்து பேசும்போது, நான் என்ன பண்ணுறதுனே தெரியலம்மா, கல்யாணம் ஆன புதுசுலேருந்து மாமியார் பயங்கரமாக என்னை இப்படி பண்ணிகிட்டே இருந்தாங்க, அவங்க போய் சேர்ற காலத்துக்குள்ளே அப்படியே அவங்க பையனுக்கு அதே மாதிரியே மாற்றி விட்டுட்டு போயிட்டாங்க, இன்றைக்கு வரைக்கும் அவர் என்னை இப்படி தான் பேசிகிட்டு இருக்காரு, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு அவங்க அப்படியே கண் கலங்கிட்டு இருக்காங்க. இவங்க திரும்பவும் அந்த தாத்தா ஏதோ வழியில் கத்தும்போது எழுந்திரிச்சு போக போவாங்க. நம்ம ஹீரோ என்ன பண்ணார், போகாதீங்கெல்லாம் இங்கே இருங்க, கொஞ்ச நேரத்துக்கு அனுபவிக்கிட்டோம் விடுங்கன்னு சொல்லிட்டு இங்கே உட்கார வச்சுறாரு இந்த அம்மாவை. இப்போ இந்த தாத்தா என்ன பண்ணுறாரு, ரிசப்ஷன் கிட்ட வந்து எழுந்து போகிறாரு. நம்ம ஹீரோவும் அந்த பக்கமாக போகும்போது, தம்பி என்கிட்ட ஃபோன் இருக்குது, ஆனால் வந்து கால் போக மாட்டேங்குது, உங்கள் ஃபோன் கொஞ்சம் கொடுக்குறீங்களா, ஒரு ஐஎஸ்டி பேசணும், நான் பேசிவிட்டு அதுக்கான அமௌண்ட் வேணால் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாரு. உடனே அந்த நம்ம ஹீரோ இதுதான் சான்ஸு அப்படின்னு சொல்லி அவர் மனசுக்குள்ளே இருந்ததெல்லாம் அப்படியே கொட்டி தீர்த்துடுறாரு. ஃபோன்லாம் இருக்குது, ஆனால் தர முடியாது. என்னங்க மனுஷன் நீங்கள், கட்டின பொண்டாட்டி இப்படி கேவலமாக நடத்துகிறீங்க, உங்கள் கூட இந்த வயசில் அவங்க தான் இருந்து எல்லா பணிவிடையும் பண்ணுறாங்க, நீங்கள் என்னென்னா அவங்கள இவ்வளோ மட்டமாக நடத்துகிறீங்க, நல்லா நடத்தலைனாலும் பரவாயில்ல, இப்படி கெட்ட வார்த்தைலாம் பேசாமல் இருக்கலாம்ல, இத்தனை மனுஷங்க முன்னாடி அவங்கள ரொம்ப ஒரு மாதிரி மோசமாக நடத்துகிறீங்களே, உங்களுக்கு ஃபோன்லாம் தர முடியாது, கொஞ்சமாவது வந்து மனிதாபிமானமோடு நடந்துக்கோங்க அப்படி இப்படின்னு தான் மனசில் இருந்தது ஃபுல்லும் அப்படியே இறக்கி வச்சுட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த தாத்தாவும் வந்து அவருக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரில, சைலண்டாக வந்துடுறாரு. இந்த நம்ம ஹீரோ யாராவது வந்து தாத்தாவை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்களான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. ஏன்னா எல்லாருக்குமே இவரை கம்ப்ளைண்ட் பண்ணிடணும், இவர் பண்ணுற அராஜகம் தாங்க முடியல, சும்மா கத்திக்கிட்டே இருக்காருன்னு ஒரு மைண்ட் ஸ்டேட் ஆகிட்டாங்க. யார் தான் பூனைக்கு மணி கட்டுறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. யாரும் முன் வரல. அவங்கவுங்க அங்கங்கே காசிப் மாதிரி பேசிக்கிறாங்க, இவர் இப்படி பண்ணுறாரு, இந்த தாத்தாவை ஏதாவது பண்ணணும்னு சொல்கிறாங்களே தவிர்த்துட்டு யாரும் போய் கம்ப்ளைண்ட் பண்ண ரெடியாக இல்லை. நம்ம ஹீரோ சாரே போயிடுறாரு. போயிட்டு ரிசப்ஷனில் இந்த மாதிரி வந்து இவர் இந்த தாத்தா கத்திக்கிட்டே இருக்கார், ஏதாவது ஒன்று பண்ணுங்க, எங்கே எல்லாருக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, பேஷண்ட்ஸ்லாம் இருக்கிறதா வேணாமா அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ என்ன ஆகுதுன்னா, யாரோ தன்னை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருது. இந்த ஒய்ஃப் வந்து அப்போ தான் கொஞ்சம் நேரம் கழித்து அங்கே ஏஞ்சி போகிறாங்க. இப்போ தான் வருவியா நீ, நீ எல்லாம் எதுக்கு இருக்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் திட்டுற. திட்டிட்டு என்னை விட்டுட்டு போயிடலான்னு பார்க்குறியா, உன்னால் தான் நானே ஏற்கனவே இந்த நிலமையில இருக்கேன், இந்த மாதிரி எங்கேயாவது காணா போகிற வேலைலாம் வச்சுருந்தேன்னா நீ அவ்வளோதான், உன்னை தொலைச்சிருவேன் அப்படின்னு மிரட்டி விட்றாரு. அப்போ அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, இப்படி நீங்கள் கத்திகிட்டே இருக்கிறதால தான் நம்மளை கம்ப்ளைண்ட் பண்ணி நம்மளை இந்த பெட்டை விட்டு மாற்றுறதுக்கெலாம் சொல்லிட்டாங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் கத்தாமல் இருங்களேன் அப்படின்னு அவங்க ரொம்ப பாவமாக கெஞ்சி கேட்குறாங்க. ஓ, என்னை ஒருத்தன் கம்ப்ளைண்ட் வேறு பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணவனையும் திட்டுறாரு, இதெல்லாம் ஒரு ஹாஸ்பிட்டலா அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலையும் திட்டுறாரு.
யாரெல்லாம் அவருக்கு மா அவருக்கு ஞாபகம் வருதோ அத்தனை பேரையும் திட்டிகிட்டு இருக்காரு. ஒரு வழியாக எல்லாருக்கும் இவரோட டார்ச்சர் தாங்க முடியாமல் அடுத்த நாளுக்குள்ளே அவரை வேறு வார்டுக்கும் மாற்றிடுறாங்க. இவருக்கு கால் ஃப்ராக்சர் ஆயிருக்கிறதால சர்ஜரி பண்ணணுமா வேணாமான்னு டிசைட் பண்ணுறதுக்காக தான் அங்கே வச்சுருக்காங்க. ஆல்சோ இவர் கால் வந்து சர்ஜரி பண்ணணுன்னா இவருக்கு இந்த சுகர்லாம் குறைஞ்சாதான் வந்து ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. இதுக்காக தான் இவர் அப்சர்வேஷனில் வச்சுருக்காங்க. இவங்க எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணதோட ரிசல்ட்டாக இவரை வந்து ஒரு ஜென்ரல் வார்ட்லேயே ஒரு தனி ரூமுக்கு இவரை மாற்றிடுறாங்க. இந்த ஏற்கனவே இந்த தாத்தா பண்ண டார்ச்சரால் நம்ம ஹீரோ வந்து ரெண்டு நாளாக சரியாக தூங்கலை. இன்றைக்காவது நல்லா தூங்குவோம், ரெண்டு நாள் தான் சிவராத்திரி ஆயிடுச்சே, இன்றைக்கி நமக்கு நல்லா தூங்க போகிறோம்னு சொல்லிட்டு படுக்கிறார். ஆனால் அவர் அங்கே ஜென்ரல் வார்டோட எண்டில் கத்துறதும் இவருக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. ஒரு வழியாக சரி தூங்குவோன்னு சொல்லி தூங்கி கண்ணை முழிக்கிறாரு. காலையில் பார்த்தா அந்த வார்டே ரொம்ப பரபரப்பாக இருக்குது. என்ன தாத்தா மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாரா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை அவரை வந்து ஆப்ரேஷனுக்கு கூப்பிட்டு போக போகிறாங்க, அங்கே பக்கத்தில் தான் வச்சு சுகர் லெவல் செக் பண்ணிகிட்ருக்காங்க, அது பிரச்சனை இல்லை. அப்போ என்னாச்சு, ஏன் எல்லோரும் வந்து ஏதோ டென்ஷனாக இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ஒய்ஃப் கிட்டே கேட்குறாரு. அதுக்கு அவங்க உடனே, அதாங்க நம்ம நேற்று போய் பார்த்தோமே சித்ரா இருக்காள்ல, அவளுக்கு தான் கொஞ்சம் சீரியஸாக இருக்குன்றாங்க. சித்ரா யாருன்னு தெரியுது இல்லைங்களா, அந்த இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு கிட்னி ப்ராப்ளம்காக வந்து அட்மிட் ஆயிருக்காள்ல, அவள் வந்து கொஞ்சம் ரொம்ப ஏதோ அவளோட நோய் தீவிரத்தாலேயோ ஏதோ அவளுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்குது. அன்றைக்கி டாக்டர்ஸ்லாம் ஒரே பரபரப்பாக அவங்களே நர்வஸாக அவளை வந்து செக் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க சித்தி அக்காலாம் பக்கத்தில் நின்று அழுதுகிட்டே இருக்காங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பரபரப்புக்கு அப்புறம் டாக்டர் வந்து தலையை குனிஞ்சிட்டு போயிடுறாரு. அவங்க சித்தி அழுதுகிட்டே வந்து இல்லைம்மா முடிஞ்சிருச்சு அப்படின்னு அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க, அதாவது நம்ம ஹீரோவோட ஒய்ஃப் கிட்ட. இவங்களுக்கு இதை கேட்டோடனே ஒன்றுமே புரியல. இன்னொரு பக்கம் சித்ராவோட அக்கா வந்து எல்லாருக்கும் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கால் பண்ணி தகவல் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா இது, நேற்று தான் நம்ம போய் பார்த்தோம், தோண்டு போய் நம்மளை பார்த்து ஏக்கமாக பார்த்த ஒரு முகம் இப்போது இறந்துருச்சா, எப்படி போய் நம்ம அதை பார்க்கறதுன்னு சொல்லி இவரோட எண்ண ஓட்டம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்குது. போய் பார்க்கணுமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படி ஒரு மாதிரி குழப்பத்திலே இருக்கார் இவர். ஏன்னா அவர் அவருக்கே அது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது இந்த சித்ராவோட டெத்து. இதே டைமில் இந்த நம்ம தாத்தா இருக்காருங்க இல்லையா, டென்ஷன் பிடிச்ச தாத்தா, அவரோட அடிப்பட்ட காலை வச்சுட்டு அப்படியே நொண்டி நொண்டி செவரை பிடிச்சிக்கிட்டே கத்திக்கிட்டே வராரு. என்னம்மா ராசாத்தி, வாழ வேண்டிய காலத்தில் இப்படி போயிட்டியே, இந்த கடவுளுக்கு கருணையே இல்லையா, வாழ்ந்து முடிச்ச என்னெல்லாம் விட்டுட்டு உன்னை உன்னோட உயிரை போய் எடுத்துட்டானேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டே வராரு. கிட்ட நெருங்க நெருங்க அழுது அழுது அவளை பார்த்து ரொம்ப எமோஷ்னல் ஆகி மயங்கியே விழுந்துடுறாரு. திரும்பவும் அவர் ஐசியூக்கு கொண்டு போயிடுறாங்க. இதெல்லாம் நம்ம ஹீரோ வந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஏன்னா இந்த தாத்தா எல்லாரையுமே திட்டி திட்டி தான் இவர் பார்த்துட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் வந்து வார்ட் பாய் கிட்ட ஒரு தடவை நல்லா பேசுகிறாரு, கொஞ்சம் பணம் கொடுக்குறாரு. நர்ஸ் கிட்டேயும் வந்து எல்லாரும் நான் நல்லா பார்த்துக்கிறீங்கம்மா, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்லாம் சொல்கிறாரு. அவருக்கு அப்பப்போ என்ன தோணுதோ அதை அப்படியே அவர் வெளிப்படுத்திகிட்டே இருக்காரு. கோவம் வருதா பிளாஸ்ட் ஆகிடுறாரு. அதே மாதிரி அவருக்கு ஒரு மாதிரி அவங்கள அவங்கக்கிட்ட நல்லா பேசணும், நம்பிக்கையாக பேசணும்னு தோணுதா, நேற்று சித்ரா ஃபேமிலிக்கிட்ட நல்லா பேசியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே பேசிடுறாரு. இவர் மனுஷனா இல்லை மனசுக்குள்ளே ஒன்றை வச்சுக்கிட்டு வெளி உலகத்துக்காக ஒரு முகமூடியை போட்டுக்கிட்டு தான் இயல்பை மாறி மீறி வேற ஒன்றா வெளியில் தன்னை காட்டிக்கிறோமே நம்ம மனுஷனா, இல்லை இந்த தாத்தாவோட எல்லா திட்டியும் வாங்கிக்கிட்டு நம் தன்னோட வாழ்க்கையை வந்து இதுதான் ஏற்றுக்கிட்டு வாழறாங்களே அந்த பாட்டி, அவங்க இருக்கிறது நல்ல மனித தன்மையான்னு சொல்லி அங்கே இருக்க அத்தனை பேரையும் யோசித்து பார்த்து இதில் யார் தான் மனுஷன் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டே தன்னோட ஒய்ஃப் சாப்பிட்ட டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கழுவுறதுக்காக எடுத்துகிட்டு போயிடுறாரு. இந்த கேள்வி எனக்கும் இருக்குங்க, யார் தான் இங்கே மனுஷங்க? நம்ம டெய்லி பார்க்குற எத்தனையோ ஒரு பத்து பேர் பார்க்குறோமா, இல்லை ஒரு நூறு பேரை கடக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒருத்தரும் அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் வெளியில் அவங்கள காட்டிக்கிறாங்களே தவிர்த்துட்டு அவங்களோட முழு இயல்பு வந்து நமக்கு தெரிய போகிறதில்ல. ஏன் நானே நம்மளை வந்து என்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கும்போது என்னோடய ஹண்ட்ரட் பர்சன்ட் என் கேரக்டரை வந்து ப்ரொ தெரியப்படுத்துகிற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் ஆஃபீஸ் ஆஃபீஸ்க்கு ஏற்ற மாதிரி நடந்துப்பேன், வீடா வீட்டுக்கு ஏற்ற மாதிரி இருந்துப்போம். இது எல்லாருமே நம்மளோட இயல்பை வந்து வெளிக்காட்டாமல் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இங்கே வெளிக்காட்டிகிட்ருக்கோம். அப்போது யார் தான் இங்கே உண்மையான மனுஷங்கிற கேள்வி இன்றைக்கு வரைக்கும் எனக்கும் இருந்துட்டு தான் இருக்குது. ஒருவேளை ஒரு சித்தர் மாதிரி ஆனால் தான் இதுக்கான பதில் என்னன்னு எனக்கு தெரியுமோ என்னவோ தெரியல. சரி, யார் மனிதன் அப்படிங்கிற கதை இன்றைக்கி இந்த என்னுடன் கதை நேரமில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.